Ananda விஜயபாலவின் எம்பி பதவியை ரத்து செய்ய கோரி மனு தாக்கல். நடைமுறைக்கு வரவுள்ள அனுரவின் திட்டம். நாடளாவிய ரீதியில் மதுபான சாலைகளுக்கு பூட்டு, வெளியான அறிவிப்பு. மட்டக்களப்பில் மின்சார கம்பியில் சிக்கி குடும்பஸ்தர் உயிரிழப்பு. உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு இன்று அரசை அதிர வைப்பேன் எச்சரிக்கும் கம்மன்பில. mahinda வின் உயிருக்கு அரசாங்கமே பொறுப்பு, கைவிரித்தது மொட்டு கட்சி. பிரதமர் modi பாதுகாப்பு, ஒரு மணி நேரத்துக்கு ரூபாய் ஐந்து தசம் ஐந்து எட்டு லட்சம். பிரான்சில் பயங்கரம், பெற்றோரை கொன்றுவிட்டு மகன் தற்கொலை. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்ய கோரி மேன்முறையீட்டு நீதிமன்றில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேராவினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர் ஆனந்த விஜயபால, நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோரால் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். நவம்பர் பதினெட்டாம் தேதி ஜனாதிபதியால் ஆனந்த விஜயபால பொது பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டதாக மனுதாரர் சம்பந்தப்பட்ட மனுவில் குறிப்பிட்டுள்ளார். டிசம்பர் பத்தாம் தேதி வெளியிடப்பட்ட சண்டே டைம்ஸ் செய்தித்தாள் ஆனந்த விஜயபால ஜனாதிபதியின் தலைமை அதிகாரியாக நியமிக்கப்பட்டதாக செய்தி வெளியிட்டதாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பின்னர் கோரிக்கை விடுத்ததாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால ஜனாதிபதியின் தலைமை அதிகாரியாக நியமிக்கப்பட்டதை உறுதிப்படுத்தியதாகவும் மனுதாரர் கூறினார். ஜனாதிபதியின் தலைமை பணியாளர் பதவி என்பது ஒரு அரச பதவி என்றும் அதன்படி அமைச்சர் ஆனந்த விஜயபால அத்தகைய பதவியை வகிக்கும் அதே வேளையில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தகுதியற்றவர் என்றும் மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியல் அமைப்பின்படி அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் பதவி வகிக்க தகுதியற்றவர் என்று தீர்ப்பளிக்கவும் அவரது பதவியை செல்லாததாக்கும் முடிவை எடுக்கவும் மனுதாரர் நீதிமன்றை கோரியுள்ளார். மேலும் இந்த மனு விசாரிக்கப்பட்டு இறுதி முடிவு அறிவிக்கப்படும் வரை ஆனந்த விஜயபால நாடாளுமன்ற உறுப்பினராக அமரவும் நாடாளுமன்றத்தில் வாக்களிக்கவும் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும் என்றும் மனுவில் கோரப்பட்டுள்ளது. மேலும் ஆனந்த விஜயபால பொது பாதுகாப்பு அமைச்சராக செயற்படுவதை தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்றும் மனுவில் கோரப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்துள்ள கோபே டிஜிட்டல் சேவை எதிர்வரும் ஏழாம் தேதி உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட உள்ளது. அரசாங்க சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப கட்டமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. அந்த வகையில் இந்த புதிய முயற்சியானது பாதுகாப்பான மற்றும் திறமையான டிஜிட்டல் தளம் மூலம் தடையற்ற பரிவர்த்தனையை செயல்படுத்தும். மேலும் அரசு நிறுவனங்கள் பணம் செலுத்தும் விதத்தை நெறிப்படுத்தி நவீனப்படுத்தும் என்று ஜனாதிபதி அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்பட உள்ளதாக மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாளைய தினம் மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவில் உள்ள பன்சேனை கிராமத்தில் மின்சார கம்பியில் சிக்குண்டு குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. பன்சேனை நல்லதண்ணியோடை அடைச்சகல் சந்தி பகுதியில் உள்ள விவசாய காணியொன்றில் சட்டவிரோதமான முறையில் காட்டு யானை பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருந்த மின்சார கம்பியில் சிக்கிய குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் முதலைக்குடாவில் வசிக்கும் இரண்டு பிள்ளைகளின் தந்தையான சோமசுந்தரம் சீராளசிங்கம் எனும் குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் மூன்று விவசாயிகள் யானையை விரட்டுவதற்காக சென்று திரும்பி வரும்போது விவசாயி ஒருவர் தனது காணியில் சட்டவிரோதமான முறையில் அமைத்திருந்த யானை பாதுகாப்பு மின்சார கம்பியில் சிக்கியதில் உயிரிழந்துள்ளார். அத்தோடு மற்றொருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் கொக்கட்டிச்சோலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த பகுதியில் கிராம உத்தியோகத்தரால் கடந்த மார்கழி மாதம் ஒலிபெருக்கி மூலமும் கிராம கூட்டங்கள் ஊடாகவும் காட்டு யானை பாதுகாப்புக்காக சட்டவிரோத மின்சார வேலையினை அமைக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அரசாங்கம் கூறும் பொய் தொடர்பில் இன்றைய தினம் நாட்டுக்கு அம்பலப்படுத்த உள்ளதாக பிவித்துருகல உரிமையவின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு மூளையாக செயற்பட்டவரை தேடி வருவதாக பொய்யை எழுதி அரசாங்கம் உள்ளாட்சி தேர்தலை குறிவைத்து நாடகம் நடத்த தயாராகி வருகின்றது. இது தொடர்பில் சகல ஆதாரங்களும் உதய கம்மன்பில இன்றைய தினம் அம்பலப்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைமையகத்தில் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தி அவர் இதனை வெளிப்படுத்த உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சேனல் நான்கு அலவரிசைக்கு தகவல்களை வழங்கிய அசாத் மௌலானா என்று அழைக்கப்படும் மொஹமட் மகிலார் மொஹமட் ஹான்சீர் மேலும் தகவல்களை வழங்க தயாராகியுள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் அசாத் மௌலானா நாடு திரும்புவது தொடர்பில் உறுதியான தீர்மானம் எதனையும் இதுவரை எடுக்கவில்லை என காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அசாத் மௌலானா அரசியல் தஞ்சம் கோரி வெளிநாட்டில் தங்கியுள்ளார். அசாத் மௌலானா சுய விருப்பின் பேரில் நாடு திரும்பி தாமாக முன்வந்து உயிர்த்த ஞாயிறு விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருப்பதாக சட்ட வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லம் ஒப்படைக்கப்பட்டதை தொடர்ந்து அவரது உயிருக்கு ஏற்படும் அச்சுறுத்தலுக்கு அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி அரசாங்கம் உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிட்டால் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ச தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
அத்தோடு நல்லாட்சி அரசாங்கத்தால் mahinda ராஜபக்சவுக்கு உரிய இல்லம் உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்டுள்ளதால் அதிலிருந்து வெளியேற விரும்பினால் அது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அப்படி ஒரு அறிவிப்பு வெளியிட்டால் mahinda ராஜபக்ச ஒரு கணம் கூட அங்கே தங்க மாட்டார் என்றும் அது குறித்து இங்கும் அங்கும் அறிக்கைகளை வெளிப்படுத்துவதில் எந்த அர்த்தமும் இல்லை என்றும் சாகர காரியவசம் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு படைக்கு நானூற்றி எண்பத்தி ஒன்பது கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். அதில் பிரதமரை பாதுகாக்கும் பணியை மேற்கொள்ளும் எஸ்பிஜி என அழைக்கப்படும் சிறப்பு பாதுகாப்பு படைக்கு நானூற்றி எண்பத்தி ஒன்பது கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் பாதுகாப்பை உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டில் உறுதி செய்யும் வகையில் சிறப்பு பாதுகாப்பு குழு இயங்கி வருகிறது. தற்போதைய நிலவரப்படி இந்த எஸ்பிஜி பாதுகாப்பில் பிரதமர் modi மட்டுமே உள்ளார். இதற்கிடையில் எஸ்பிஜி பணியில் சுமார் மூவாயிரம் பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பிரதமரின் பாதுகாப்புக்கு ஒரு நாளுக்கு ஒன்று தசம் மூன்று நான்கு கோடி செலவிடப்படுகிறது. ஒரு மணி நேரத்துக்கு ரூபாய் ஐந்து தசம் ஐந்து எட்டு லட்சமும் ஒரு நிமிடத்திற்கு ஒன்பதாயிரத்து முன்னூற்று மூன்று ரூபாவும் செலவிடப்படுவது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் வீடொன்றிலிருந்து மூவரது சடலங்கள் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவரும் துப்பாக்கி சூட்டில் பலியாகியதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சின் வடக்கு எல்லை மாவட்டமான மோசலில் இச்சம்பவம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. அங்குள்ள ரொட்டின்ஃபே எனும் கிராமத்தில் வசிக்கும் எழுபத்தி மூன்று வயதுடைய தாய் மற்றும் அதே வயதுடைய தந்தையை அவர்களது மகன் சுட்டுக் கொன்றுள்ளார். பிரான்சில் போலீசில் பணிபுரியும் நாற்பத்தி ஆறு வயதுடைய மகன் இருவரையும் சுட்டுக் கொன்றுவிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். முதியவர்களை பராமரிக்கும் தாதி ஒருவர் வீட்டுக்கு வந்து பார்த்தபோது சடலங்களை பார்த்து அதிர்ச்சி அடைந்து காவல்துறையினரை அழைத்துள்ளார். அதேவேளை சம்பவத்தில் கொல்லப்பட்ட பெண் நீண்ட காலமாக நோயுடன் அவதியுற்று வந்ததாக தெரிவிக்கப்படும் நிலையில் இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.